எத்தனை பேர் வெள்ளையங்கிரிக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க? எத்தனை பேர் வெள்ளையங்கிரிக்கு போயிட்டு வந்திருக்கீங்க? நானும் போயிட்டு வந்திருக்கேன். ஒரே ஒரு தடவை ஒரு தடவை அந்த வாய்ப்பு அமைஞ்சது. இன்னொரு தடவை அந்த வாய்ப்பு இது வரைக்கும் நமக்கு கிடைக்கல. போகணுன்ற எண்ணம் இருக்குது, பட் அதுக்கான வாய்ப்பு அவர் அங்கேயிருந்து நமக்கு இன்விடேஷன் இன்னும் வைக்கல. வெள்ளையங்கிரிக்கு போகிறதுன்றது ஏதோ சட்டுன்னு கிளம்பி பட்டுன்னு போயிட்டு வர்றது அந்த மாதிரி விஷயம்லாம் கிடையாது. அங்கே போகிறவங்களாம் விரதம் இருந்து போகிறதெல்லாம் கிடையாது. ஏதோ வேண்டுதலுக்காக போயிட்டு வர்றவங்களும் கிடையாது. ஒரு வைராக்கியத்தில் போயிட்டு வர்றவன் மட்டும்தான். ஏன்னா அந்த மலை ஏறுறப்போ ஒரு மொதல் மலையிலே நின்னவனெல்லாம் பார்த்துருக்கேன், மூணாவது மலையில் நின்னவனையும் பார்த்துருக்கேன். ஆறாவது மலைக்கு போயிட்டு ஏழாவது மலை என்னால் ஏறவே முடியாது. சொனையிலே உட்காந்துட்டு சொனையிலே திரும்ப கீழே இறங்கி வர்றவங்களெல்லாம் நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் கண் கூட பார்த்தேன். அதே நேரத்தில் போனவங்க சின்ன வயசுலேருந்து வயசானவங்க வரைக்கும் போகிறதையும் நான் பார்த்தேன். வயசானவங்க வரைக்கும் நம்ம நினைக்கிற மாதிரி அது வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் கிடையாது. அங்கே வந்து ஃபெசிலிட்டிஸ்லாம் எதுவுமே இருக்காது, எதுவுமே இருக்காது. லோக்கலில் ஒரு கடை போட்டிருப்பாங்க, அங்கே எங்கேயும் கடை போட்டிருப்பாங்க ஏறுற வழியில். மெடிக்கல் ஃபெசிலிட்டி கூட கிடையாது. உண்மையை சொல்லணும்னா திடீர்னு மூச்சு பிடிச்சிக்கிச்சு, அங்கேருந்து அவ்வளோ சீக்கிரம் இறங்கி வந்துட முடியாது. பட் இருந்தாலும் எல்லோரும் மேலே ஏறி போய் அவரை பார்த்துட்டு, அந்த சுயம்பாக நிற்கிறார் இல்லையா, அவரை போய் பார்த்துட்டு தெம்பாக கீழே இறங்கி வரணும். இப்போ ரீசன்ட் டைம்ஸில் பயங்கரமான ஆக்சிடென்ட்ஸ் நடந்துருச்சு. அது நான் போகிறதுக்கு முன்னாடி, நான் போய் ஒரு மூணு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ இந்த போன வருஷத்துலலாம் இப்போ இந்த ரீசன்ட் டைம்ஸில் லாஸ்ட் ஒரே மாதத்தில் ஆறு பேர், ஏழாவது ஆள் இப்போ இறந்துட்டாங்க. சட்டன் அடுத்தடுத்து அடுத்தடுத்து கீழே விழுந்து. இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, ஏன்டா இவ்வளோ ஒசரத்தில் பாதி தான் நீங்கள் உட்காந்து பார்ப்பீங்களோ, ஏன் உங்கள் சாமி அங்கேருந்து கீழே எல்லாம் இல்லையா, ஏன் இங்கேருந்து கும்பிட்டா அவர் ஏற்றுக்க மாட்டாரா, சாவறதுக்காடா போனேன், ஏன் அங்கே சாமி அங்கே தான் இருந்தார், அவர் காப்பாற்ற வேண்டியதானே சொல்கிறாங்க, காப்பாற்ற வேண்டியதானே. எல்லாரும் அதை எப்படி கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஏன் காப்பாற்றலை, ஏன் காப்பாற்றலை, ஏன்டா இப்படி மூட நம்பிக்கையில் மூழ்கி போய் கிடக்குறீங்க? வெள்ளியங்கிரி மலை ஏறுறது மூட நம்பிக்கை இல்லை சார். வெள்ளியங்கிரி மலைக்கு மேலே போகிறது தன்னம்பிக்கை. முதல்ல அதை தெரிஞ்சுக்கிங்க. தன்னம்பிக்கைக்கும் மூட நம்பிக்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அவர் நம்மளை காப்பாற்றுவார்னு சொல்லி அவங்க ஏறியே போகலை, அதுக்கு அவங்க அங்கே போகவே கிடையாது. அதாவது கடல் மட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் அடி இருக்குது வெள்ளியங்கிரி மலை. கிட்டத்தட்ட ஒரு ஆறு kilometre, five point five kilometres மலைப்பகுதி மட்டுமே இருக்குது. அது நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு சேஃபாக போயிட்டு சேஃபாக வர்றது இல்லை. ஒரு நேச்சுரல் ஹில்ல ஏறி அது போனவங்களுக்கு மட்டும்தான் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றது தெரியும். ஏன் போகிறாங்க அப்படின்றது. அந்த உச்சி மலை ஏழாவது மலை ஏறி போய் உட்கார்ந்து பாருங்க, கொஞ்ச நேரம் பாருங்க. அதை ஒன்றை நம்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, உண்மையில் அந்த வசனம் அங்கே தான். என்னுள்ள அவன் அடக்கம் அப்படின்னு நினச்சி தான் அங்கே போகிறது. அங்கே போனதுக்கப்புறம் அவனுக்கு எனக்கும் வேறு எதுவும் இல்லை, எந்த விதமான நீங்கள் நேரடியாக போயிட்டு பக்கத்தில் நின்று பார்த்துட்டு வரலாம் சார். அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் பார்க்கும்போது மட்டும்தான் தெரியும். இருந்த ஏன் ஆகுது சூழ்நிலை. அங்கே சாதாரணமான இப்போ ஒரு உடம்பு பிரச்சனை இருக்குது, மூச்சு திணறல் இருக்குது, வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, அவங்களால உடம்பு முடியலை, சீரியஸாக இருந்தவங்க ஏதோ ஒரு வைராக்கியத்தில் ஏறி மேலே வந்துட்டாங்க. சமயத்தில் டப்புன்னு கால் ஸ்லிப் ஆயிரும். ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்கிறப்போ ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், பட்டாசு தொழிற்சாலை இருக்குது, அங்கே எப்பயுமே ஒரு பிரச்சனை உண்டுன்னு தெரியும். இருந்தாலும் பட்டாசு தொழிற்சாலையில ஏன் அவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க? அவங்களுக்கு தெரியும்ல, அவங்கள போய் திட்டுவீங்களான்னு, ஏன்டா பட்டாசு தொழிற்சாலையில் போய் வேலை பார்க்குற, உனக்கு தான் தெரியும்ல அங்கே இருக்க போனால் ஏதாவது பிரச்சனை ஆகும்னு, அப்படிலாம் பண்ணாத, வேறு வேலையை பார்த்துக்க. அவனுக்கு என்ன தெரியுமோ, அவனுக்கு எது பிடிச்சிருக்கோ, அவனுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அவன் அங்கே இருக்கிறான்ல. அதே மாதிரி தான் இதுவும். இதுக்கும் மூட நம்பிக்கைக்கு ஏகப்பட்ட வித்தியாசம். இதை பேசுகிறவங்களாம் நீங்கள் சிவனை பார்க்கவே போக வேண்டாம். அங்கே இருக்கிற அவரை தரு அந்த அஞ்சு சுயம்புலிங்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் போயிட்டு அங்கே அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் எதையுமே பார்க்க அந்த பக்கமே போ ஏழாவது மலை ஏறிட்டு வாங்கலை, ஏறிட்டு வாங்க. அதுக்கப்புறம் அவன் ஏன் கீழே விழுகிறான், அது ஏன் அவ்வளோ கஷ்டமான ஒரு பயணம், ஏன் அங்கே அத்தனை பேர் கிளம்பி போகிறாங்க? ஃபிஃப்டி பர்சன்ட் பீப்புள் சாமி கும்பிட போகிறாங்க சார். ஃபிஃப்டி பர்சன்ட் பீப்புள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக போகிறாங்க. அங்கே மேலே போய் இருந்து பாருங்கள். எதுக்கு இந்த பெரிய பெரிய ஆளுகள்லாம் வந்து மலைக்கு போகிறாங்க, உச்சியில் போய் உட்காந்துக்கிறாங்க? ஏன் போனீங்கன்னா தான் ஏன்னு புரியும். அது இல்லாமல் இங்கே உட்காந்துட்டு பேசாதீங்க. நீங்கள் போயிட்டு கீழே இறங்கி வர்றப்போ உங்களுக்குள்ளே இருக்க அந்த எனர்ஜி, நிஜமாக உங்களுக்குள்ளே இருக்க எனர்ஜி எவ்வளோ தூரம் இன்ட்டு போட்டு உங்களுக்கு வெளியில் வந்து விழுங்க. நம்ம யாருன்னு அந்த இடத்துல இறங்கி வர்றப்போ உங்களால் ஃபீல் பண்ண முடியும். போய் பாருங்க.